அதிகாரிங்க இல்ல, அரசியல்வாதிங்க இல்ல, எங்ககிட்ட பணம் இருக்கு, சொத்து இருக்குங்க சார், பதவி இருக்கு. 10 வருஷம் பஞ்சாயத்து தலைவர், இப்ப கவுன்சிலர் எல்லாம் டிஎம்கே தான் இருக்கிறோம். என் உயிரே டிஎம்கேல வாழ்ந்துட்டேன். என் சாம்போது அவங்களே தான் எல்லாமே என்ன கொல்றாங்க, அவங்களே தான் கொல்றாங்க. இது வந்து அழுத்த திருத்தமா பதிவு பண்ணிக்காங்க சார். என் உயிர் இருக்குதுங்க சார். அது எந்நேரம் மறுபடியும் இப்ப திருச்சம் நாமக்கல் போயிட்டு மறுபடியும் அந்த உயிர் இங்க வருமா வராதுன்னு எனக்கே தெரியாது.
அதுதான் இருக்குது.
என்னுடைய உயிர் பயம், உயிர் பிச்சை கேட்டு உங்களிடம் என் உயிர் சம்பந்தமாக என் குடும்பம் உயிர் பிச்சை கேட்டு ஊடக நண்பர்களை சந்திக்கிறேன்.
ஊர் சொல்லிட்டு
ஆனால் 3 வருடங்களாக நான் காவல்துறை, முதலமைச்சர் மற்றும் தாழ்த்த அவங்களுக்கு தேவைதான் என்ன அதையாவது சொன்னா அவங்க என்னிடம் என்ன தேவை அதையும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. சித்திரவதை பண்ணி வாழ்க்கையில அப்படியே நரகத்துக்கே கொண்டு போய் விட்டுட்டாங்க. என்ன பிரச்சனை அவங்களுக்கு?
என்ன தேவை? ஏதோ உங்க புடிங்கிட்டாங்க அப்படிங்கிறீங்க. அப்புறம் என்ன தேவைன்னு கேட்க முடியாது.
எல்லாமே புடுங்கிட்டாங்க சார். என் கையில எதுவுமே இல்லை, உயிர்
என்ன உங்களுக்கு?
என்ன சார், உயிர் இருக்குது, அதையும் கொல்லுவாங்க.
ஒண்ணுதாங்க சார் இருக்கு. உயிர் தான் இருக்கு, எதுவுமே இல்லைங்க, உயிர் தான் இருக்கு,
உயிர் மட்டும்தான் இருக்குது. என் உயிர் இருக்குதுங்க சார். அது எந்நேரம் மறுபடியும் இப்ப திருச்சம் நாமக்கல் போயிட்டு மறுபடியும் அந்த உயிர் இங்க வருமா வராதுன்னு எனக்கே தெரியாது.
அதுதான் இருக்குது.
இல்ல, நீங்க சொல்ற பார்த்தா உண்மையா இருந்ததுன்னா யாரோ கூட சப்போர்ட் வருவாங்க. மனிதாபிமானம் கூட யாரோ சப்போர்ட் வருவாங்க.
எதுவுமே சப்போர்ட் இல்லைங்க சார்,
இல்லைங்க சார்,
நீங்க சொல்றத பார்த்தீங்கன்னா ஒண்ணுமே புரியாது, புரியலையே.
இல்லைங்க.
புரியலைங்க எனக்கு. எங்களுடைய மன வேதனைனா செத்து போயிட்டா காரணம் 3 பேரு.
ஏன் சார் இத்தனை பெட்டிஷன் கொடுத்துங்க, எந்த அதிகாரியுமே ஒரு எதுவுமே எடுக்கலைங்க சார், எதுவுமே ஒரு விசாரணை பண்ணல.
நான் எங்க உயிர் போகும் சார், கண்டிப்பா உயிர் போகும். என் குடும்பத்தையாவது விட்டுற சொல்லுங்க, நான் என்னை கொன்று சொல்லுங்க, என் குடும்பத்தை காப்பாத்துங்க. அதிகாரிங்க இல்ல, அரசியல்வாதிங்க இல்ல, எங்ககிட்ட பணம் இருக்கு, சொத்து இருக்குங்க சார், பதவி இருக்கு. 10 வருஷம் பஞ்சாயத்து தலைவர், இப்ப கவுன்சிலர் எல்லாம் டிஎம்கே தான் இருக்கிறோம். என் உயிரே டிஎம்கேல வாழ்ந்துட்டேன். என் சாம்போது அவங்களே தான் எல்லாமே என்ன கொல்றாங்க, அவங்களே தான் கொல்றாங்க. இது வந்து அழுத்த திருத்தமா பதிவு பண்ணிக்காங்க சார். என் சாவு காரணம் எங்க கட்சிக்காரரும் போலீஸும் தீபிகா சுரேஷ், அவ்வளவுதாங்க சார்.
முதல்வருக்கு என்ன கோரிக்கை வைக்கிறீங்க? முதல்வர்கிட்ட என்ன சொல்லணும்னு சொல்லுங்க.
முதல்வர்கிட்ட நடவடிக்கை எடுங்க. என் முகத்துல
இப்ப என்ன சொல்றீங்க சார் முதல்வர்கிட்ட?
இப்ப
முதல்வர் எடுக்க மாட்டாருங்க சார் நடவடிக்கை.
இல்லைங்க, இப்ப என்ன சொல்றாங்கன்னு கேக்குறாங்க.
இப்ப முதல்வர்கிட்ட என்ன சொல்ல வரீங்க?
இப்ப முதல்வர் கோரிக்கை,
இப்ப உங்க உயிருக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்றீங்களா? இப்ப முதல்வர்
என் வீட்டு பாதுகாப்பு இல்லைங்க சார். முதல்வருக்கு முதல் கோரிக்கை, என்னுடைய வாழ்க்கை முடிஞ்சது. என்ன மாதிரி 2700 லாரியில 2150 லாரி இது மாதிரி அந்தந்த பண்ணையத்துல இருக்கிற அந்தந்த கவுண்டருக்கு வந்து அவன் கையெழுத்து போட்டு எல்லாம் எஸ்சி பேர்ல இருக்குது. ஆனா நடத்துறது பூரா கவுண்டர் சமுதாயம், ஆதிக்க சமுதாயம். என்ன மாதிரி நிறைய பேர் செத்து இருக்காங்க. அவ்வளவுதான் வண்டியில் விட்டு.
நீங்க சொல்ற பார்த்தா அவங்க ஒன்றும் பினாமியா வச்சிருக்காங்க. அவங்க தான் கொடுக்குறாங்க.
அவர் தான் தலைவர், அந்த பினாமி அவர் தான் தலைவருங்க சார். அதை தெரிவிக்கிறதுக்காக தான் இங்க வந்தேன்.
அவரு தாங்க சார் தலைவர் தான், இவரு தாங்க தலைவர்.
இல்லைங்க சார், அந்த இல்லைங்க சார், அந்த அவர் தலைவருங்க சார்.
இவரு தாங்க தலைவர்.
இத்தனை லாரியிலையும் எங்க அந்த கிராம பகுதி இதனால அந்தந்த காட்டுல எங்க தாத்தா அந்த காட்டுல பண்ணையத்துல இருந்தாரு. அப்புறம் நான் டிரைவரா இருந்தேன்.
இவரு தாங்க தலைவர், அசோசியேஷன் தலைவர் இவரு தாங்க சார் தலைவர்.
கவுண்டர் சமுதாயங்கிறதுனால அந்த மரியாதை நித்தமா இன்னுமே அவங்க கிட்ட பண்ணை அடிமையா தான் இருக்கிறோம். நான் முதலமைச்சர் கேட்கறது ஒரே என்ன கேட்கறேன்னா, இந்த முருகேசன் போனா போகட்டுங்க.
நீங்க வந்து அவங்க பண்ணையில வேலை செஞ்சீங்க.
ஆமா
நீங்க எப்படி பண்ணையில வேலை செஞ்சு அந்த லாரிகளை வாங்குவீங்க?
சார், வாழ்க்கையில படிப்படியா டிரைவர் ஆனோம். எங்க தாத்தா பாட்டி பண்ணையில் வேலை செஞ்சாங்க. நான் டிரைவர் ஆனேன், தனியா தொழில் செஞ்சேன். வாழ்க்கையில முன்னேறிட்டோம். நாங்க தனியா
ஏங்க சார் பண்ணையத்துல இருந்தா பண்ணையத்திலே தான் இருக்குதுங்களா? வாழ்க்கையில முன்னேற முடியாதுங்களா?
வேலை செஞ்சா முன்னேறக்கூடாதுங்களா?
பண்ணையில வேலை செஞ்சு அவங்க கிட்டயே நீங்க லாரி வாங்கி அவங்களுக்கு கொடுக்குறது
இல்லைங்க சார், நாங்க வந்து கஷ்டப்பட்டோங்க சார். நாங்க முன்னேற்றத்துக்கு
லாரி வந்து வாங்கி கொடுக்கலைங்க, அவங்க எங்க பேர்ல வாங்கிட்டோம்.
எங்க பேர்ல லோன் போட்டுக்கிட்டாங்க.
அவங்க காசு போட்டு வாங்கிருக்கேன்னு சொன்னாங்க, வாங்கிருக்காங்க.
ஆமாங்க, நாங்கெல்லாம் ஒரு ரூபா கூட
வாங்கிட்டாங்க. கடனை இல்லைங்க சார், 5 வருஷம் டெண்டர் முடிஞ்சது.
அவங்க வச்சுருக்காங்க. அப்புறம்
அடுத்த ரீடெண்டர் கையெழுத்து போட ரீடெண்டர் கூப்பிடுறாங்க. வருமான வரி 10 லட்ச ரூபா கட்டணும். அந்த 3 லாரி மேல 60 லட்ச ரூபா கடன் வாங்கி வச்சிருக்கான். ரீடெண்டர் கையெழுத்து போடலைன்னா இந்த கடனெல்லாம் நீ கட்டு. இதே மாதிரி எங்க சமுதாயமும் தாழ்த்தப்பட்ட மலைவாழ் மக்களும் இதே சித்திரவதையை தான் அனுபவிச்சுட்டு இருக்காங்க. இதுக்கு வந்து தனி விசாரணை அமைச்சு
நம்ம பிரச்சனை இல்லை சார்.
என்ன காப்பாத்தல்னா போகுது மக்களை. அந்த நாமக்கல் மாவட்டத்துல ராரி தொழில் தான் அதிகம்னு எல்லா மக்களுக்கும் தெரியும், எல்லாத்துக்கும் தெரியும். எங்க மாவட்டத்துல ராரி தான் தொழில். இந்த ராரி தொழிலை தவறான முறையா பயன்படுத்திட்டு முதலமைச்சருக்கு நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன், இதுக்கு தனி கமிட்டி அமைச்சு யார் யார் பாதிக்கப்பட்டிருக்காங்க, எங்கிட்ட இருக்கிற லிஸ்டிங் கொடுத்துருக்காங்க, அவன் எப்படி கொல்றான். இந்த லாரி எஸ்சி வாங்கினதுனால விபத்துல சாவடிப்பாங்க, காவல்துறை விபத்துன்னு பதிவு பண்ணி போயிடுவாங்க. அதுக்குண்டான டாக்குமெண்ட் நான் தரேன். யார் யாரு கொன்னாங்க, எப்படி கொன்னாங்க, விபத்து அவ்வளவுதான் கொன்னு. இப்போ நானும் விபத்து இல்லைன்னா மெண்டல் டார்ச்சர் பண்ணி தூக்கு போட்டு சாவு செத்து இருக்கான். சங்கரங்கிறவன் இதே சுரேஷ்னால தூக்கு போட்டு செத்து இருக்கான். 30 லாரி வாங்கினான், அதுல 4 அறிஞர் சமுதாயம் அவங்க வெளியே வர மாட்டேங்கிறாங்க. நான் வெளியே வந்துட்டேன். என்னால இது மாதிரி ஆதிக்க சாதிங்க வந்து இது மாதிரி இந்த ட்ரெண்டை நீங்களே விசாரிச்சு பாருங்க. இப்போ மொத்த லாரி நான் சொல்றேன், 2200 லாரி இருக்கு எஸ்சி பேர்ல. அதை யார் நிர்வகிக்கிறாங்க? அதே மாதிரி தான் அந்த செக்லி பாருங்க சார். என்னுடைய பேரு முருகேசன் அவனாசிப்பட்டி அறிஞ்சது, கீழே வந்து தீபிகா சுரேஷ், என் மனைவி இல்ல வாரிசுதாரு. இப்படி காட்டுறாங்க, ஏய் கையெழுத்து போடலைன்னா போடு அப்படின்னு அதை காட்டிக்கிட்டுங்க எங்களை கொண்டாங்க. என்னுடைய எப்படியோ என்னை முடிச்சிருவாங்க. ஆனால் தயவு செஞ்சு முதலமைச்சரை மற்ற ஊடகத்துறைக்கு மற்ற மக்களையாவது காப்பாத்துங்க. ஆனால் நான் என்னுடைய உயிர் போன போடு டாக்குமெண்ட்டை உங்ககிட்ட கொடுத்துட்டு போறேன், அவனுக்கு சரியான தண்டனையை வாங்கி கொடுக்கணும்னு கேட்டுக்கொள்கிறேன்.
சார் வணக்கம் சார். என் பேர் தமிழ்ச்செல்வி, அவனாஸ்பட்டிங்க சார், கவுன்சிலருங்க சார். எங்கள் வீட்டுக்காரர் பேர் முருகேசு. கெலாப்பாளையம் சார், எலச்சப்பாளையம், கெலாப்பாளையம், அந்த எலச்சப்பாளையம் சார், கெலாப்பாளையம் சார், அந்த சுரேஷுங்க சார். எங்கள் வீட்டுக்காரர் பேர் 3 வண்டி போட்டாருங்க சார். 3 வண்டி பார்ட்னராக கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி எங்கள் பேரில் வந்து வண்டி போட்டால் மானியம் வரும் அப்படின்னு சொல்லி இது மாதிரி வண்டி போட்டாருங்க. வண்டிக்கு வந்து 3 வண்டிக்கு ஒரு வண்டிக்கு 30,000, ஒரு வண்டிக்கு 10,000 ரூபா சம்பளம் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி பேசிங்க. 2 பேர் இவருமே முருகேசமும் சுரேஷும் 2 பேரும் பேசிங்க. ரெண்டு பேருமே பேசி முடிவு பண்ணி 3 வண்டி போட்டதுங்க சார். 3 வண்டி போட்டோடனே சரி அது மாதிரி 5 வருஷத்துக்கு கட்டி போட்டது. வண்டி போட்டோடனே சரி அப்படிதான் ஓனர் வந்து கேட்குறாரு, நாம் வந்து வண்டி சரி அப்படிதான் நம்ம என்ன காசாக கொடுக்குறோம், நம்ம சொத்து மதிப்பு வச்சு தானே போடுறோம், கடன் அவங்க தானே கட்டுறாங்க, சரி நம்மளுக்கு பார்ட்னராக ஒரு வண்டி போட்டு கொடுக்குறோன்னு தான் பேச்சுங்க. ஒரு சம்பளம் 3 வண்டிக்கு 10,000 10,000 30,000 கொடுத்துங்க, ஒரு வண்டி போட்டு கொடுக்குறோன்னு தான் அவங்க பேச்சே அப்படிதாங்க. அது மாதிரி அப்படின்னு சொல்லி தாங்க இவர் அது மேலே ஆசைப்பட்டு தான் சரி ஒரு வண்டி வருது மாதம் 30,000 வருது அப்படின்னு சொல்லி தாங்க இவர் அது மாதிரி சம்மதிச்சு போட்டார். எங்கள் சொத்து மதிப்பிடல மானியம் வருதுல்ல அப்படின்னு சொல்லி போட்டாங்க. கடைசி என்ன பண்ணிட்டாங்க, 5 வருஷம் ஓட்டும் 5 வருஷம் கழிச்சு இது பண்ணும் போதுங்க இது மாதிரி எங்களுக்கு வந்துங்க சரி இது மாதிரி காட்டு மேலெல்லாம் கடன் எல்லாம் வாங்கி வச்சுக்கோங்க. என்ன பேங்க், என்ன பேங்குங்க அது, ஐசிஐசிஐ பேங்குங்க.
ஐசிஐசிஐ பேங்க்ல கடன் வாங்கி வச்சுட்டாங்க.
கடன் எல்லாம் நிறையா கடன் எல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டுங்க.
60 லட்சம் கடன் வாங்கி வச்சு
60 லட்ச ரூபா கடனுங்க. சுந்தர ஃபைனான்ஸில் கடன் வாங்கி வச்சுக்கிட்டாங்க. எங்களுக்கு வந்துங்க நான் கோன் மில்லு வச்சுருக்கிறேங்க. எங்களுக்கு வந்துங்க 50 லட்ச ரூபா லோனு, நாங்கள் லோன் போட்டிருந்தோங்க. அந்த லோனு வந்த லோனும் எங்களுக்கு கேன்சல் ஆயிடுச்சு. எதனால கேன்சல் ஆயிடுச்சுன்னா என்ன, எதனால கேன்சல் ஆச்சு?
வருமான வரித்துறை கட்டல, வருமானம் 15 லட்சம் கட்டணும்.
அது கட்டலிங்க. கட்டலிங்க. அது எதனால கட்டலைன்னா இவங்க கட்டலிங்க, சுரேஷுங்கிறவர் கட்டலிங்க. ஏன் சொல்லுங்க அது?
ஏன் ஆதார் கார்டு என்னுடைய பேன் கார்டில் வருமான வரித்துறை 10-13 லட்சத்துக்கு கட்ட வேண்டிய பாக்கி இருந்ததுனால நான் எங்கேயும் சிவில் போக முடியல, ஒன்றும் நான் லோன் வாங்கி ஒன்றும் பண்ண முடியல, பிஸ்னஸ் பண்ண முடியல. 2 வருஷமாக சித்திரவதைப்பட்டுக்கிட்டே இருந்தேன். அதனால் இது இப்படி தான் பல முறை என்னை தாக்குதல் நடத்தியிருக்காங்க, நானும் பண்ணியிருக்கேன். அதனால் இதை விசாரித்து என்னுடைய சொத்தையும் என்னை 3 லாரியும் மீட்டு கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
2 வருஷமாங்க சார். ஒரு 10 மாசமா எங்கள் ஓனர்கிட்ட நான் பேசுங்க, எங்களுக்கு எந்த இது இல்லைங்க, இந்த டேக்ஸ் மட்டும் கட்டிங்க, எங்களுக்கு ரிலீஸ் பண்ணி விட்ருங்க, எங்களுக்கு 50 லட்ச ரூபா லோன் வந்து ரிட்டர்ன் வந்து இதாகிடுச்சிங்க, நாங்கள் அதை வாங்கிக்கிறோம், எங்களுக்கு இது வண்டி வேண்டாம், எங்களுக்கு எது வேணாம்னு 10 மாதம் நியாயம் பேசினதுங்க. அவங்கள வந்து நாங்கள் இது டேக்ஸு அப்படி தானே சொன்னார், கட்டியே கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாருங்க. அவர் பேர் என்ன பேர்? அந்த குண்டா வந்தார்,
அவர் டேக்ஸு கட்டிக்க கொடுக்க முடியாது, பைனான்ஸ் லோனும் நீயே தான் கட்டிக்க.
நீயா தான் கட்டிக்கணும்,
வண்டி எங்கன்னு கேட்டால் வண்டி எனக்கு தெரியாது அப்படிங்கிறாரு.
வண்டி தெரியாது, பேங்க்ல இருக்க லோனும் நீயா தான் கட்டிக்கணும், நீயா தான் கட்டிக்கணும், நான் கட்ட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாருங்க.
எனக்கு தெரியாதுன்னா நீ அது எல்லாமே தெரியாது. அதனால தான் மன உளைச்சல் அதிகமாகிடுச்சு.
அதனால அப்படின்னு சொன்ன உடனேங்க தாங்க சார் நாங்கள் வந்து மன உளைச்சல் அதிகமானதாங்க சார் ஸ்டேஷனுக்கு போய் நம்ம இங்கேயும் நம்மளுக்கு ஒரு நாய் கிடைக்கல அப்படின்னு தாங்க சார் ஸ்டேஷன் எலச்சிப்பாளையம் ஸ்டேஷனுக்கு போனதுங்க சார். எலச்சிப்பாளையம் ஸ்டேஷனுக்கு போய் தாங்க சார் இதே நாய் தாங்க சார் சொன்னேன், இது மாதிரி பேசணுங்க, எங்களுக்கு எந்த ஒரு இது கிடைக்கலைங்க, நீங்களாலும் எங்களுக்கு ஒரு இது பண்ணி கொடுங்க, இதே நாய் தாங்க ஸ்டேஷன்லேயும் சொன்னோம். ஸ்டேஷனில் சொல்லும்போது அவர் வந்து நான் அதெல்லாம் கட்டி கொடுக்க மாட்டேன், சம்பளமும் கொடுக்க மாட்டேன், கையெழுத்து போட்டு கொடு, 5 வருஷம் முடிஞ்சது இல்லை, மறுக்க 5 வருஷத்துக்கு டெண்டர் கையெழுத்து போட்டு கொடு அப்படின்னாரு. 5 வருஷத்துக்கு போட்டு எங்கள் சொத்து மதிப்பீடு எழுதுங்க, எங்கள் மேலே இது பண்ணாலும் போதும், மறுக்க நான் கையெழுத்து போட்டு கொடுக்க மாட்டேங்க, எங்களை இதுலேருந்து மீட்டு மட்டும் வெளியில் விட்டுருங்கன்னு சொல்லி கேட்டேன். ஒரு ரூபா கொடுக்க மாட்டேன். ஏங்க எங்கள் பேரில் தானே நீங்கள் ரோன் போட்டீங்க, அப்படியே எப்படியா சொல்லணுங்க, சைக்கிள் பேரில் தானே நீங்கள் வண்டி போட்டீங்க, கவுண்ட் ரோடு சைக்கிள் பேரில் வண்டி போட்டு கவுண்ட் ரோடு எதுக்குங்க பொழைக்கிறீங்க? சைக்கிள் பேரில் வந்து வந்த காசு மானியம் வந்த காசு எடுத்து திங்கிறீங்களா, அந்த மானியத்தை தான் நாங்கள் கேட்குறோம். நீங்கள் கவுண்ட் ரோடு வந்து சைக்கிள் பேரில் வந்த மானியத்தை எடுத்துங்க, அந்த மானியத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லி ஸ்டேஷனில் கேட்டேன். உங்க நான் கொடுக்க மாட்டேன், நீ கேட்டேன்னு உன் பிரச்சனை வந்து மாந்தோப்புல கூட்டிட்டு போய் வெட்டி போட்டுருவேன் அப்படின்னாரு. சரிங்க, மாந்தோப்புல கூட்டிட்டு போய் என் பிரச்சனை வெட்டி போடாதீங்க, என் பிரச்சனை மேலே இருக்கிற டெண்டரை வந்து நீங்கள் கையெழுத்து இதெல்லாம் பூரா முடிச்சு கொடுத்துருங்க, நீங்கள் வந்து கையெழுத்து போட்டு என் பிரச்சனை வந்து கொடுக்க வேண்டிய அமௌண்ட் கொடுக்க வேண்டியது இருந்தாலும் கொடுங்க, நாங்கள் ஒரு ரூபா கூட உங்கள் வண்டி காசு கொடுக்கல, என் சொத்து மதிப்பு மேலே தான் வச்சு காசு கொடுத்தீங்க. நீங்கள் வந்து எங்களுக்கு என்னென்ன செக் லீப்லலாம் கையெழுத்து போட்டு கொடுத்தாங்க, எனக்கு என் பையனுக்கு என் பிள்ளைக்கு தெரியாது நீங்கள் வாங்கிட்டு போனீங்க என் பெருசுங்கிட்ட, அதெல்லாம் கொண்டாந்து கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நான் கொடுக்க மாட்டேன், இன்னும் 5 வருஷத்துக்கு கையெழுத்து போட்டு கொடுன்னு சொல்லி கேட்டாருங்க. நான் போடுறதுக்கு விட மாட்டேங்க, எங்களுக்கு வந்து இதுலேருந்து எங்களை மீண்டு வெளியில் விட்டுருக்கணும்னு சொல்லிங்க. எலச்சிப்பாளையம் ஸ்டேஷன்ல இதே தாங்க வாதம்.
அவங்களாலேயும் முடியலைங்க. நாங்கள் வந்து நாய் பஞ்சாயத்தையும் வச்சு பார்த்துட்டுங்க, அதனாலேயும் முடியலைங்க. எங்களுக்கு வந்து எங்கள் சொத்து பூரா சுந்தர ஃபைனான்ஸில் டாக்குமெண்டெல்லாம் செக் லீப்பில் இருந்துங்க. எங்கள் சொத்து இதெல்லாம் டாக்குமெண்ட் எல்லாம் சுந்தர ஃபைனான்ஸில் நின்று போச்சுங்க. வண்டி 3 வண்டி எங்கே நிற்குதுன்னு தெரியலைங்க. எங்கள் காரு எடுத்துகிட்டு போய் அவங்களாம் அந்த சுரேஷுங்கிறவர் தான் ஆள் வச்சுங்க. கார் செட்டில் நிற்கும் போது கண்ணாடி உடச்சிட்டு போனாங்க ஃபஸ்ட்டு டைமுங்க. ரெண்டாவது டைமு கார் எடுத்துகிட்டு போயிங்க ஆக்சிடென்ட்டாக பண்ணி கார் எடுத்துகிட்டு போயிட்டாங்க, திருடிட்டு போயிட்டாங்க. இவர் அன்றைக்கி 2 டைம் தப்பிச்சுக்கிட்டாங்க இல்லைன்னு இவர் கொன்று போட்டுட்டு போயிருப்பாருங்க. அதனாலங்க எங்களுக்கு வந்துங்க எங்கள் கடனுங்க, எங்கள் உயிர் இதெல்லாம் எங்களுக்கு அந்த செக் புக்குங்க, எங்கள் கார்டு, எங்கள் சொத்து எங்ககிட்ட மீண்டு கொடுத்துருணுங்க. அதனால தான் இந்த இடத்துல வந்து நாங்கள் எங்களோட கஷ்டத்தை எங்களோட கோரிக்கை நாங்கள் கேட்குறோம்.
இந்த சுரேஷ் அந்த
இந்த சுரேஷ் தீபிகாங்க, கெலாப்பாளையம் எலச்சிப்பாளையம் கெலாப்பாளையம் சுரேஷ் தீபிகாங்க
வந்து அடிக்கிறது சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்து எலச்சிபாளையம் இன்ஸ்பெக்டர்கிட்ட கொடுத்தாச்சுங்க.
எல்லாம் அந்த எல்லாம் எடுத்துங்க கொடுத்துட்டுங்க.
ஆனால் அவங்க நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்க.
அவங்க நடவடிக்கை எடுக்கலைங்க. எலச்சிப்பாளையம் ஸ்டேஷன்ல எந்த நடவடிக்கை எடுக்கலைங்க.
அவங்க சிசிடிவி ஃபுட்டேஜ் நாங்கள் எடுத்து கொடுத்துட்டோங்க. அவர் தான் இன்னொரு ஆளோட வந்து அடிக்கிறாங்க.
எடுத்து கொடுத்தாச்சு. ஒரு மாசம் ஆகுதுங்க.
நான் தப்பிச்சு ஓடிடுறேன், கார் எடுத்துகிட்டு போயிடுறாங்க.
கார் கொண்டு போய் எலச்சிப்பாளையம் எலிமேட்டு கிட்ட கொண்டு போய் அப்படியே நின்றுச்சு காரு.
அப்புறம் அது ஏன் போட்டதுனால நின்றுக்குச்சு.
நின்று அவங்க கொண்டாந்து ஒரு ஆள் கொண்டாந்து ஏன் பிராக் போட்டு வாக்குல எடுத்துட்டு போயிட்டாங்க.
அதனால என்னை கொலவெறி தாக்குதல் பண்ண போட்டு நான் இங்கே வந்திருக்கேன்.
வண்டிக்கு பின்னாடியே பைக்கில் போய் அவங்க கூட்டிட்டு போயிட்டாங்க. வண்டி எடுத்துட்டு போனவங்க கூட்டிட்டு போயிட்டாங்க. வண்டி அதே இடத்துல நின்று போச்சுங்க. எங்கள் ஓனர் வந்து எலச்சிப்பாளையத்தில் பெட்ரோல் பங்க்கிட்ட கார் வளைச்சிருக்கிறாங்க. கொஞ்சம் இல்லைங்க, எங்கள் ஓனர் மேலே கார் அணைச்சி விட்டுட்டு போயிருப்பாரு. அது எந்த சாமி முடியுமோ வண்டி அந்த இடத்துல நின்றுச்சுங்க. இதே போலீஸ்காரர் தாங்க நேரடியாக வந்து ஸ்டேஷனுக்கு எடுத்துகிட்டு போனாங்க. அந்த இதுவுமே எதுவுமே ஸ்டெப் எடுக்கலைங்க. ஆமாங்க, எங்களுக்கு வந்து எங்கள் சொத்துங்க, என் பிரசம் உயிர் எங்களுக்கு வேணுங்க. எங்கள் வண்டி எங்கே இருக்குதுன்னு எங்களை கண்ணில் கூட பார்க்கலைங்க. என் வண்டிங்க, என் சொத்து, என் பிரச உயிர் எங்களுக்கு கிட்ட மீண்டு கொடுத்துடணுங்க.